கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களோடு பேசும்படி, உங்களை ஆசீர்வதிக்கும்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனம். நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே என்றார். பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, நான் தான் ஜீவ அப்பம், நான் தான் ஜீவன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நானே ஜீவ அப்பம் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்றாரு, இந்த அப்பத்தை நான் தான் ஜீவ அப்பம், இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்ன சொல்றாருன்னா என்றென்றைக்கும் பிழைப்பான். அப்போ என்றென்றைக்கும்னா அவனுக்கு வந்து அழிவே கிடையாது, நித்திய ஜீவன். இந்த உலகத்துல மனுஷன் மரித்து போகலாம், ஆனா அந்த உயிர், இந்த உடல் தான் அழியுமே தவிர இந்த உயிர் என்ன பண்ணாது அப்படின்னா உயிருக்கு அழிவே கிடையாது, அந்த ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது. அததான் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார், நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே அப்படின்னு சொல்லி. அப்போ உலகத்துல வாழ்ற ஜனங்களுக்காக தான் ஆண்டவர் தன்னுடைய மாம்சத்தை பிக்க கொடுத்து என்னை விசுவாசிக்கிறவன் நான் என்றென்றைக்கும் பிழைப்பான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, ஐம்பத்தி நாலாம் வசனம் விதமாய் சொல்லுகிறது, என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் ஆண்டவரை நான் ஏத்துக்கிட்டேன், ஆனா இன்னும் நான் ஞானஸ்நானம் பெறல அப்படின்னா நீங்க ஞானஸ்நானம் பெற்று நீங்க திருவிருந்தில் அவருடைய அப்பத்தையும் அவருடைய ரசத்தையும் நீங்கள் பானம் பண்ணும் பொழுது அவர் ஆண்டவர் சொல்றார், நித்திய ஜீவனுக்கு ஆண்டவர் உங்களை தகுதிப்படுத்துவேன்னு சொல்லி. அப்போ நித்திய ஜீவனை பெற வேண்டும் அப்படின்னா அவரை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்று திருவிருந்துல பங்கெடுக்கணும்ன்றது அவருடைய அடையாளமா இருக்கிறது. இப்ப பஸ்ல போறோம், உம் ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறோம் அப்படின்னா என்ன பண்றாங்க, அதுக்கு எவிடன்ஸ் என்னது, டிக்கெட் தான். அப்போ டிக்கெட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க, செக்கர் வராங்க. அப்போ அதே போலதான் இன்னைக்கு நம்ம பரலோகத்துக்கு போகணும்னா அதுக்கு ஆதாரம் என்ன அப்படின்னா ஞானஸ்நானம். ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படணும், ரட்சிக்கப்படணும்னா இயேசு கிறிஸ்து ஒருவரே மெய்யான தேவன் என்று சொல்லி அவரை விசுவாசித்து நம்பி அவரை ஏற்றுக்கொள்ளணும். அவரை ஏற்றுக்கொண்டதற்கு அடையாளமா ஞான ஸ்நானம் பெறணும். ஞான ஸ்நானம் அப்படின்னா ஞானம் வந்த பிறகு ஸ்நானம் பண்ணுவது. இயேசு கிறிஸ்து ஒருவரே மெய்யான தேவன் என்று சொல்லி அவர்களுடைய இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அவர்கள் மூழ்கி எழுந்திருப்பது அதுதான், தண்ணீரில் மூழ்கி எழுப்பது அதுதான் ஞான ஸ்நானம். அதன் பிறகு ஞானஸ்நானம் பெற்ற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதமும் திருச்சபைகளில் கொடுக்கக்கூடிய திருவிருந்தில் அவர்கள் பங்கெடுக்கும் பொழுது அது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதுக்கு அடையாளமா இருக்கிறது. அதுதான் சொல்றாரு ஆண்டவர், நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான் அப்படின்னு சொல்லி சொல்றார். நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இப்படி சொல்லும் பொழுது அந்த யூதர்களுக்குள்ள ஒரு டவுட் வருது, இவனோட மாம்சத்தை எப்படி நம்ம புசிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் நமக்காக அவர் அடிக்கப்பட்டார், நமக்காக அவர் ரத்தம் சிந்தி இருக்கிறார். நம்ம சரீர சுகத்தோடு வாழணும்னு சொல்லிதான் அவருடைய சரீரத்துல அடி வாங்குறாரு, காயப்படுறார். நமக்காக அவர் காயப்பட்டார். நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கணும்னு சொல்லிதான் இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்தினார். இன்னைக்கும் பாருங்க, நிறைய பேர் வந்து அப்பெல்லாம் என்ன பண்றாங்க, கெடா வெட்டுறாங்க, ஆடுகளை வெட்டுறாங்க. ஏன் அப்படின்னா அந்த மனுஷன் செஞ்ச பாவத்துக்கு பதிலாதான் அந்த ஆடு வெட்டப்படுது. அந்த ஆடு வெட்டப்பட்டு ஆஹ் அதனுடைய ரத்தம் சிந்தப்படுது. அதற்காக தான் இன்றைக்கும் உங்களுடைய பாவங்களுக்காக, ஒவ்வொரு மனிதனுடைய பாவத்துக்காகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து அவர் தன்னுடைய சரீரத்தை பிட்டு கொடுத்து தன்னுடைய ரத்தத்தை, தன்னுடைய ஜீவனை அவர் தியாகம் செய்திருக்கிறார். ஏன் அப்படின்னா என்னை விசுவாசிக்கிறவன் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வான் அப்படின்னு சொல்லி, அவன் மரித்தாலும் பிழைப்பான், அவன் மறியாமலும் இருப்பான் அப்படின்னு சொல்லி. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக நீங்க ஏற்றுக்கொண்ட நீங்கள் இந்த திருவிருந்தெல்லாம் அசால்ட்டா எண்ணாம அவருடைய மாம்சத்தை சபைக்கெல்லாம் போகணுமா, திருவிருந்தில பங்கெடுத்து தான் ஆகணுமா அப்படின்லாம் நீங்க அசால்ட்டா இல்லாம தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரை நான் ஏற்றுக்கொண்ட இன்னும் ஞானஸ்நானம் எடுக்கல அப்படின்னா தேவன் உங்களை பரிபூரணமாக சொந்த மணவாட்டியாக மணவாளனாக ஆண்டவர் உங்களை தெரிந்து கொள்ள சித்தமுள்ளவராயிருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் இந்த வசனங்களுக்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் சொல்றாரு, என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அப்ப பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னா நிச்சயமா என்ன பண்ணிருக்கணும், அவருடைய மாம்சத்தையும் ரத்தத்தையும் நம்ம பானம் பண்ணிருக்கணும், புசித்திருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசப்பா, அந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளோடு கர்த்தாவே ஆண்டவரே நீர் பேசி இருக்கிறீர். தகப்பனே, பிள்ளைகள் உம்மை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஞான ஸ்நானம் பெற்று திருவிருந்திலே ஆண்டவரே தெய்வ பயத்தோடு பங்கெடுக்க தகப்பனே நீர் கிருபை தர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. அதுதான் நித்திய ஜீவனுக்கு, நித்திய பரலோகத்துக்கு அடையாளமாய் இருக்கும் என்று நீர் சொல்லி இருக்கிறீர். உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய பரிசுத்த பாதையிலே நடந்து நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொண்டு வாழ தேவரீர் உம்முடைய ஜனங்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறார், உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.